நீ எதை பற்றி அதிகமாக சிந்திக்கிறாயோ அதுவே உன்னுடைய வாழ்க்கையாக மாறும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, உன்னுடைய கர்ம வினைகள் முடிகின்ற நேரத்தில் இந்த கந்தன் என் வாக்கு உன் கண்களில் படும். அப்படி நீ என்னுடைய வாக்கினை கேட்டு முடிக்கும் நேரம் உனக்கான நல்ல நேரம் ஆரம்பமாகும். என் குழந்தையே, அப்படியானால் இன்று உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்து விட்டது. உனக்கான சந்தோஷமான தருணங்களும் வரத் தொடங்கி இருக்கின்றது. கர்ம வினைகள் என்பது உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவங்களும் உனக்கு மூத்த தலைமுறையினர் செய்த பாவங்களும் உன்னை தொடர்ந்து வருவது. அது மட்டுமல்லாமல் இந்த ஜென்மத்தில் நீ செய்கின்ற பாவங்களும் சேர்ந்துதான் உன்னை தொடர்ந்து வரும். இத்தனை பாவங்களும் சேர்ந்து உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான கர்ம பலன்கள் எத்தனை எத்தனை மடங்கோ அதிகமாக இருந்தது. இதுவெல்லாம் குறைந்தால்தான் உனக்கு நல்லது நடக்கும். கர்ம பலன்கள் குறைய வேண்டும் என்றால் அதற்கு நாம் செய்ய வேண்டிய விஷயங்கள் எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். அதற்கு நாம் செய்ய வேண்டியது எல்லாம் நாம் பல புண்ணியங்களை தேட வேண்டும். உன்னுடைய புண்ணிய காரியங்கள் அதிகமாகும் பொழுது உன்னை ஆட்டி படைத்த கர்ம வினைகள் உன்னை விட்டு நீங்கும். தேவையில்லாது இந்த வாழ்க்கையில் உனக்கென வந்த கஷ்டங்கள் அத்தனையும் உன்னை விட்டு நீங்கும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்களில் எதிர்பாராத பல நல்ல மாற்றங்கள் உன்னை தொடர்ந்து வரும். எத்தனையோ இன்னல்களுக்கு ஆளாகி நிற்கின்ற என் குழந்தை, இனிமேல் எந்த சூழ்நிலையிலும் உன்னுடைய கஷ்டங்கள் உன்னை தொடர்ந்து வருவதை நீ அனுமதிக்க கூடாது. எந்த பாவத்தையும் நீ செய்யாத பொழுது உன்னுடைய முன்னோர்கள் செய்த பாவத்திற்கு பலனை நீ அனுபவித்துக் கொண்டிருக்கிறாய் என்று நினைக்கும் பொழுது உனக்கு அது எத்தனை வேதனைகளை கொடுக்கிறது என்பதனை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. இதை உன்னுடைய வருங்கால சந்ததிகளுக்கும் நீ தொடர விட்டுவிடக்கூடாது. அதனால் அதையெல்லாம் இப்பொழுதே நீ கழித்து விட வேண்டும். இந்த கர்ம பலன்கள் எல்லாவற்றையும் நீ நின்று குறைத்து விட வேண்டும். இதையெல்லாம் குறைத்தால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கும்.
பல சோதனைகளும் சூழ்நிலைகளையும் கடந்து உனக்கான நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரும். எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை நீ விட்டு விட்டாயோ, எந்த நேரத்தில் இந்த வாழ்க்கையை விட்டு நீ விலகி நின்றாயோ, அந்த நேரத்தில்தான் உனக்கான புண்ணிய பலன்கள் ஆரம்பிக்க தொடங்கி இருக்கின்றது. தவறான மனிதர்களை விட்டு விலகி இருக்கின்றாய். மற்றவர்களுக்கு துரோகங்களை செய்கின்றவர்களை விட்டு நீ ஒதுங்கி இருக்கின்றாய். உனக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கிறது, எதையெல்லாம் உன்னிடத்திலிருந்து எடுக்கிறது என்பதனை என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ள ஆரம்பித்து விட்டாய். இத்தனை காலமும் நீ எதற்காக ஏங்கி தவித்தாயோ அத்தனை விஷயங்களும் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உன்னை நல்வழிப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றது. உன்னோடு நான் இருப்பதை உணர்ந்து உனக்காக என்றும் என்றென்றும் நான் பயணிப்பதை உணர்ந்து எப்பொழுதும் என் பிள்ளையே உன்னுடைய புண்ணியங்களை மட்டும் தேடுவதை நிறுத்திவிடாதே. நாம் அனுபவிக்கின்ற கஷ்டங்கள் நம் வருங்கால சந்ததிகளும் அனுபவிக்க வேண்டுமா? என் பிள்ளையே, பாதி கர்ம வினைகள் நீ செய்கின்ற புண்ணியத்தினாலும் பாதி கர்ம வினைகள் நீ கொண்ட இறை பக்தியினாலும் உனக்கு கழியும். இவையெல்லாம் தொடர்ந்து நடக்கும் பொழுது இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல சந்தோஷங்கள் உன்னை பின்தொடர்ந்து வரும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு கொடுக்கின்ற எல்லா மாற்றங்களையும் நீ சரியாகத்தான் உணர வேண்டும். எதிர்பார்த்திட முடியாத அளவிற்கு நன்மைகள் உனக்கு தொடர்ந்து வர வேண்டும். எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கையை என் பிள்ளை நீ இழந்து விடக்கூடாது. எந்த சூழ்நிலையிலும் உனக்கானவற்றை யாருக்கும் விட்டு கொடுத்து விடவும் கூடாது. நீ செய்வதைத்தான் உன் சந்ததிகளும் செய்யும் என்பதனை புரிந்து கொள். நீ எப்படி அவர்களுக்கு எடுத்துக்காட்டாக வாழ வேண்டுமோ அப்படி எடுத்துக்காட்டாக வாழ். இறை நம்பிக்கை எல்லோருக்கும் வேண்டும். இறை நம்பிக்கை ஒன்றே ஒருவரின் மனதை அமைதிப்படுத்துகின்ற ஒரு செயல். வேறு யாராலும் ஒருவரை அமைதிப்படுத்தாத பொழுது இறை பக்தி அவர்களை அமைதிப்படுத்தும். தெய்வத்தின் மீது இவர்கள் கொண்ட நம்பிக்கை இவர்களை அமைதிப்படுத்தும். எல்லா சூழ்நிலைகளையும் கடந்து உன்னை வாழ வைக்கும். எதையுமே இழந்தாலும் அதற்காக வருந்த மாட்டாய். எந்த நிலை கடந்தாலும் அதற்காக வேதனைப்பட மாட்டாய். இதையெல்லாம் தாண்டி உனக்கான நன்மைகளை மட்டும் நீ தேடிக்கொள்வாய். அமைதி வந்தாலே பொறுமை வந்துவிடும். பொறுமை வந்துவிட்டால் நாம் செய்கின்ற எல்லா விஷயங்களிலும் நம்முடைய மனதிற்கு தெளிவு கிடைத்துவிடும். இப்படியாக இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உன்னை தொடர்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களையுமே நீ என்னவென்று சரியாக புரிந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு நான் இருப்பதை என் பிள்ளை எப்பொழுதுமே நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் இருந்து கொடுக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். எதிர்பாராத நேரங்களில் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நினைத்து வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. நான் வந்துவிட்ட பிறகு உன்னுடைய கர்ம வினைகள் குறையத்தானே வேண்டும். உன்னுடைய புண்ணிய காரியங்கள் அதிகரிக்கத்தானே வேண்டும். இதையெல்லாம் நீ சரியாக செய்யும் பட்சத்தில் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரம் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகள் மீண்டும் மீண்டும் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும். எதிர்பாராத நேரத்தில் உனக்கு கிடைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நினைத்து என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சி அடைய வேண்டும். எதிர்பார்த்த நேரம் நீ வேண்டியது எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உன் கைகளில் கிடைக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டாய். இந்த கந்தன் அதை கொடுக்கிறான் என்பதனையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, சந்தோஷங்கள் வாழ்க்கையில் வரத் தொடங்குகிறது என்றால் உன்னை ஆட்டி படைத்த அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகிச் செல்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளலாம். அத்தனை விஷயங்களும் உன்னை விட்டு விலகி நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாமுமே உனக்கானதாக மாற வேண்டிய நேரமும் சூழ்நிலைகளும் கைகூடி வந்துவிட்டது. இனி எந்த நிலை கடந்தாலும் உன் வாழ்க்கை நீ ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களையும் உனக்கு சரியாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னோடு நான் இருப்பதை எப்பொழுதும் புரிந்து கொண்டாயானால் இனி எந்த நிலையிலும் நான் உன்னோடு பயணிப்பதை உன்னால் தெளிவாக என்னவென்று தெரிந்து கொள்ள முடியும். எந்த நிலையும் இனி உனக்கு வாழ்க்கையில் துன்பங்களை கொடுக்காது என்பதனை நீ உணர்ந்து விட்டாலே போதும். எதிர்பாராத பல நல்ல விஷயங்கள் உனக்கு நிச்சயமாக நடக்கும். நீ கனவிலும் நினைத்திட முடியாத அளவிற்கு பல நன்மைகள் உன்னை தொடர்ந்து வரும். உன்னோடு என்றும் என்றென்றும் நான் பயணம் செய்கிறேன் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் உனக்காக உடனிருப்பதை நீ உணர்ந்து விட்டாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையும் உன்னை நல்வழிப்படுத்துவதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். கந்தனின் அருள் ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் சர்வசாதாரணமான காரியமா? இனி அவர்கள் வாழ்க்கையில் அவர்கள் ஆசைப்பட்ட அத்தனை விஷயங்களும் அவர்களுக்கு பெருமகிழ்ச்சியை கொடுத்தே தீரும். உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் அத்தனையும் உன்னை விட்டு விலகியே தீரும்.
நல்லது நடக்கும். உன் கர்ம வினைகள் குறையும். உன்னுடைய வாழ்க்கையில் புண்ணிய பலன்கள் அதிகமாகும். நல்ல நேரம் என்றும் என்றென்றும் உன்னுடையதாக மாறும். உன்னுடைய சந்ததிகளை என் பிள்ளை நீ நல்லபடியாக வாழ வைக்க வேண்டும். அவர்களும் என்னுடைய முன்னோர்கள் செய்த பாவம், என்னுடைய முந்தைய தலைமுறையினர் செய்த பாவம் என்று சொல்லிக் கொண்டிருக்க கூடாது. புண்ணியத்தினால் மட்டுமே நன்மைகளை தேட முடியும் என்பதனை அவர்களுக்கு நீ உணர்த்தி முன்னுதாரணமாக வாழ்ந்து காட்ட வேண்டும். இந்த நிலையிலாவது இதையெல்லாம் புரிந்து கொண்டாயானால் இனி இந்த வாழ்க்கை எப்பொழுதும் நீ விரும்பிய விஷயங்களை உன் கைகளில் நிச்சயமாக ஒப்படைக்கும். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.